சினிமா உருவான வரலாறு மிக சுவாரஸ்யமானது. பல கட்டங்களை கடந்து வந்தது. அது ஏற்படுத்திய தாக்கம், அது மக்களிடையே ஏற்படுத்திய விழிப்புணர்வு, அது மக்களிடையே கொண்டு வந்த பல விஷயங்கள் உண்டு. எனவே காளிதாஸ் முதல் காதல் கோட்டை வரை சினிமாவின் பல அற்புதங்களை நாம் இந்த தொடரில் பார்க்க இருக்கின்றோம். 1931இல் பேசத் தொடங்கிய காளிதாஸ் முதல் 1996இல் வந்த காதல் கோட்டை திரைப்படம் வரை அதன் சாதக பாதகங்கள் என்ன, சினிமா தமிழ்நாட்டில் ஏற்படுத்திய கலகம் என்ன, மக்கள் மத்தியில் அது ஏற்படுத்திய பரபரப்பு என்ன என்று தினம் ஒரு படம் விதமாக பார்க்கலாம். அந்த காலத்தில் சினிமா உலகில் கொடி கட்டி பறந்தவர்கள், அதிகமான படங்களை தயாரித்தவர்கள் ரெட்டியார்கள், செட்டியார்கள், ராவுகள் தான் அதிகம் படங்களை தயாரித்தனர். முதல் பேசும் படமான காளிதாஸ் படத்தை HM Reddy தயாரித்து இயக்கினார். இவர் ஒரு பள்ளிக்கூட வாத்தியார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர்தான் தமிழின் முதல் பேசும் படமும் தெலுங்கில் முதல் பேசும் படமும் தயாரித்து இயக்கியவர் என்பது குறிப்பிட வேண்டும். முதல் பேசும் படமான காளிதாஸ் திரைப்படம் தியேட்டரில் திரையிட்ட போது முதலில் மக்கள் அதை பார்த்து பயந்தனர். திரையில் ஆவி பேசுகிறது என்றார்கள். ஆங்கிலேயன் ஏவி விட்ட சூழ்ச்சி இது என்றார்கள். படத்தை திகைப்புடன் தான் பார்த்தனர். சிலர் தனியாகவும் சிலர் குடும்பம் குடும்பமாகவும் வந்து பார்த்தனர். காளிதாஸ் சென்னை முருகன் திரையரங்கில் வெளியானது. இது முழுக்க முழுக்க தமிழில் பேசிய படமல்ல. தமிழ், தெலுங்கு, ஹிந்தி என்று அந்தந்த மொழி நடிகர்கள் அந்தந்த மொழியில் பேசி நடித்தனர். காளிதாஸ் படத்தின் பாடல்களை மதுரையைச் சேர்ந்த மகாத்மா காந்தியால் பாராட்டு பெற்ற பாஸ்கரதாஸ் தான் எழுதினார். மன்மத பானமடா மார்பினில் பாயுமடா என்ற காதல் பாடல்களும், ராட்டினமாம் ராட்டினம் காந்தியின் கை ராட்டினம் என்கிற தேசிய பக்தி பாடல்களும் அன்றைக்கு திரையில் கொண்டாடப்பட்டன. அன்றைக்கெல்லாம் படத்தின் வெற்றிக்காக குரத்தி நடனம் என்று ஒரு தனி நடன காட்சிகள் சேர்ப்பதுண்டு. அப்படிதான் இந்த படத்திலும் இருந்தன. காளிதாஸ் படத்தில் நடித்தவர்களில் LV Prasad முதல் பேசும் பட நடிகர் என்று இவரை சொல்லலாம். கமலின் ராஜபார்வை படத்தில் தாத்தாவாக, மாதவியின் தாத்தாவாக நடித்தவர். படத்தின் கதாநாயகியாக சினிமா ராணி என்று அன்றைக்கு கொண்டாடப்பட்ட நடிகை TP Rajalakshmi நடிப்பில் இந்த படத்தில் முத்திரை பதித்தார். காளிதாஸ் திரைப்படம் 31/10/1931 வெளிவந்து மாபெரும் வெற்றி பெற்றது. படத்தின் கதை சுருக்கம். வித்யாதரி என்கின்ற இளவரசி மந்திரி குமாரனை மணக்க மறுத்து விடுகிறாள். இதனால் கோபம் கொண்ட மந்திரி சூழ்ச்சி செய்து ஒரு முட்டாளுக்கு இளவரசியை திருமணம் செய்து வைத்து விடுகிறான். ஏமாற்றமடைந்த கதாநாயகி காளிதேவியிடம் தவம் இருந்து முட்டாளான தன் கணவனை கவிமழை பொழியும் காளிதாசனாக ஆக்க வேண்டும் என்று கோருகிறாள். காளிதேவியின் வரம் பெற்ற அவன் ஒரு மகாகவியாக மாறுகிறான். இதுதான் படத்தின் கதை. இதே கதைதான் பிற்காலத்தில் ரொம்ப ரொம்ப நாட்களுக்கு பிறகு மகாகவி காளிதாஸ் என்கின்ற பெயரில் சிவாஜி கணேசன், சவுகார் ஜானகி நடிப்பில் வந்து மாபெரும் வெற்றி பெற்றது. தமிழின் முதல் பேசும் படமான காளிதாஸ் படத்தின் பட்ஜெட் எவ்வளவு தெரியுமா? வெறும் 8000 ரூபாய்தான். இன்றைக்கு இது ஒரு நாளின் காலை டிஃபன் செலவுக்கு கூட பத்தாது என்பது வேறு விஷயம். வெறும் 15 நாட்களில் உருவான இந்த படத்தில் லாஜிக் மட்டும் பல குறைபாடுகள் இருந்தன. லாஜிக் இல்லை, பல குறைபாடுகள் இருந்தன. கதாநாயகி தமிழில் பேசினார், கதாநாயகன் தெலுங்கில் பேசினார், மற்ற கதாபாத்திரங்கள் ஹிந்தியில் பேசினார்கள். காரணம், படம் பம்பாயில் உருவானது. படத்தில் சில கதாபாத்திரங்களின் பேசும்போது அந்த உதட்டின் அசைவு வேறு மாதிரி இருந்தது. ஒலி ஏற்றம் இறக்கம் இருந்தது. பேச்சுக்குரல்கள், அதன் இரைச்சல் எல்லாம் அவ்வப்போது எட்டி பார்த்தது. பல குறைபாடுகள் இருந்தபோதும் தமிழின் முதல் படமான காளிதாஸ் செலவிட்ட பணத்தை விட பல மடங்கு அள்ளி குவித்தது என்பதுதான் ஆச்சரியமான உண்மை. இன்னொரு திரைப்படத்தின் கதையுடன் நாளை சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.